நம்ம பெத்தம்பட்டி டான் குரூப்ஸில் இன்றைக்கி லைவில் நம்ம சேனலில் ஒரு மியூசிக்கும் கிடையாது, மைக்கும் கிடையாது, கேமராவோட அப்படியே. ஆமாம், அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா எந்த பின்பலமும் கிடையாது, எல்லாம் அண்ணனே. நம்ம அண்ணன் தம்பி நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் எடுத்து போகிறது. எப்பவுமே நம்மளுக்கு எப்பவுமே ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்கன்ட்டு. நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எப்படி பார்த்தாலும் ஒரு நூற்றுக்கணக்கான பட்டி இருக்கும். நல்லா ஒரு பேர் போகணும் பட்டிங்க மஞ்சு விரட்டு காளைகள். அதிலும் நம்ம ஜி பட்டி, நம்ம நாகராஜ் தம்பி பட்டி ரொம்ப ஒரு பேரும் புகழ் எடுத்த பட்டி நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில். இது பெத்தம்பட்டி டான் ஜூனியர். இவர் வந்து இராணுவ தளபதி. இது பார்த்திங்கன்னா பெரிய தெருவில் ஃபஸ்ட்டு செகண்டு எல்லா பெருசும் வாங்கிக்குது. ஆமாம், நம்ம ஜிக்கிட்ட வந்து இது மிஸ்டர் பாஸ். ஆமாம், கண்ணுக்குடி தெருவிலும் பெருசு, பெரிய தெருவிலும் பெருசு. அது நிறைய பேர் கேட்பாங்க. இதோ அந்த பக்கங்கிறாரு நம்ம பாயிரால இராணுவ தளபதி. அந்த அம்மா மூணாவது நாலாவதெல்லாம் வாங்கிட்டுக்கிறார் பெரிய தெருவில். இருமா இருமா, பாயாது பாயுது அம்மாடி பாயுதானா கம்முனிரியா. இது குட்டி ஜூனியர் டான். ஆமாம், பாயிரானா மிஸ்டர் பாஸ் அந்த பக்கம், இராணுவ தளபதி இந்த உள்ளிக்கிறார் ஆனா. ஆமாம், இந்த பக்கம் வா. இராணுவ தளபதி. இது எல்லா தெருவிலும் பெருசு இந்த ஆண்டு. ஆமாம், மூணாவது நாலாவது அஞ்சாவது எல்லா பெருசும் வாங்கி கொடுத்துங்குது. நல்ல ஒரு பேர் எடுத்துவா. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க யார் இருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பெத்தம்பேட்டை டான் குரூப்ஸ் நம்ம லைவில் இன்றைக்கி. ஆமாம், பாய்தா அருணா பாய்தா.
எல்லாம் எல்லோரும் பார்த்து முடிச்சிட்டிங்களா? நெக்ஸ்ட்டு அடுத்த பட்டி போக போகிறோம். கண்டிப்பாக நம்ம அண்ணன் தம்பிங்க நிறையா மாடு வச்சுருக்கிறாங்க. எல்லா பட்டியும் போயிட்டு எல்லா மாடுகளும் நான் வீடியோ எடுத்து போடுவேன் நம்ம சேனலில். சப்போர்ட் பண்ணுறவங்க நம்ம அண்ணன் தம்பிங்க யார் இருந்தாலும் சப்போர்ட் பண்ணலாம். சரிங்களா? ராணுவ தளபதி தான் நல்லா தெரிய மாட்டேங்குது. அங்கிட்டு இருக்குது. போங்கிட்ட கொஞ்சம் ஒரு இன்னும் கொஞ்சம். இதுதான் ராணுவ தளபதி. 20 லட்சத்துக்கு வாங்குனது. ஆமாம். ஜிங்கி நின்றுக்கிறாரு.